பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்ட கிராமத்து அம்மன் கோவில் ஓம் சக்தி பராசக்தி என முழக்கங்கள் இட்டு மகிழ்ச்சி பொங்க வழிபாடு நடத்திய கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் singampunari அருகே வேங்கைப்பட்டியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் இந்த பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் வேங்கைப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் வழிபாடு நடத்தி வந்துள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளூர் பிரமுகர்கள் இடையே ஏற்பட்ட பிரச்சினைகள் காரணமாக கோவில் திறக்கவும் பூட்டவுமாக இருந்துள்ளது. இதனால் கோவிலில் வழிபாடு நடத்த முடியாமல் பக்தர்கள் அதிருப்தியில் இருந்து வந்துள்ளனர். இதனை அடுத்து இப்பகுதி மக்களிடையே ஏற்பட்ட தொடர் பிரச்சினை காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி வருவாய்த்துறையால் நிரந்தரமாக கோவில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. கடந்த பத்து ஆண்டுகளாக கோவிலை திறக்க வேண்டும், அம்மனுக்கு விழா எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் சுமூக முடிவுகள் எட்டப்பட்டதால் மீண்டும் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். இந்நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி இந்து அறநிலையத்துறை சிவகங்கை உதவி ஆணையர் மற்றும் singampunari வட்டாட்சியர் சாந்தி ஆகியோர் முன்னிலையில் கோவில் திறக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வந்ததை அடுத்து இக்கிராம மக்கள் திருவிழா வருவது போல் மகிழ்ச்சியோடு கோவில் வாசல் முன்பு பல மணி நேரம் காத்திருந்தனர். அப்போது அங்கு வருகை தந்த அதிகாரிகளை கிராம மக்கள் மனமகிழ்வோடு வரவேற்றனர். தொடர்ந்து வட்டாட்சியர் சாந்தி முன்னிலையில் கோவில் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு கோவில் திறக்கப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த வேங்கைப்பட்டி கிராம மக்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் விண்ணை பிளக்க ஓம் சக்தி பராசக்தி என்று முழக்கங்கள் இட்டனர். மேலும் கோவில் சன்னதியும் திறக்கப்பட்டு கர்ப்பகிரகத்தில் விளக்கேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து அம்மனின் சிலையின் மேல் தண்ணீர் ஊற்றி தூய்மைப்படுத்தப்பட்டு பின்பு பால், திருமஞ்சனம், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மந்தையம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு திருநீறு அருட்பிரசாதமாக வழங்கப்பட்டது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பூட்டப்பட்டிருந்த வேங்கைப்பட்டி ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் மீண்டும் கிராம மக்களின் முன்னிலையில் திறக்கப்பட்டு வழிபாடு நடந்ததை தொடர்ந்து இனிமேல் இப்பகுதியில் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழிக்கும் என கிராம மக்கள் மகிழ்ச்சி பொங்க நம்பிக்கை தெரிவித்தனர். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்ட கிராமத்து அம்மன் கோவில் ஓம் சக்தி பராசக்தி என முழக்கங்கள் இட்டு மகிழ்ச்சி பொங்க வழிபாடு நடத்திய கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் singampunari அருகே வேங்கைப்பட்டியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் இந்த பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் வேங்கைப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் வழிபாடு நடத்தி வந்துள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளூர் பிரமுகர்கள் இடையே ஏற்பட்ட பிரச்சினைகள் காரணமாக கோவில் திறக்கவும் பூட்டவுமாக இருந்துள்ளது. இதனால் கோவிலில் வழிபாடு நடத்த முடியாமல் பக்தர்கள் அதிருப்தியில் இருந்து வந்துள்ளனர். இதனை அடுத்து இப்பகுதி மக்களிடையே ஏற்பட்ட தொடர் பிரச்சினை காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி வருவாய்த்துறையால் நிரந்தரமாக கோவில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. கடந்த பத்து ஆண்டுகளாக கோவிலை திறக்க வேண்டும், அம்மனுக்கு விழா எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
இதில் சுமூக முடிவுகள் எட்டப்பட்டதால் மீண்டும் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். இந்நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி இந்து அறநிலையத்துறை சிவகங்கை உதவி ஆணையர் மற்றும் singampunari வட்டாட்சியர் சாந்தி ஆகியோர் முன்னிலையில் கோவில் திறக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வந்ததை அடுத்து இக்கிராம மக்கள் திருவிழா வருவது போல் மகிழ்ச்சியோடு கோவில் வாசல் முன்பு பல மணி நேரம் காத்திருந்தனர். அப்போது அங்கு வருகை தந்த அதிகாரிகளை கிராம மக்கள் மனமகிழ்வோடு வரவேற்றனர். தொடர்ந்து வட்டாட்சியர் சாந்தி முன்னிலையில் கோவில் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு கோவில் திறக்கப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த வேங்கைப்பட்டி கிராம மக்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் விண்ணை பிளக்க ஓம் சக்தி பராசக்தி என்று முழக்கங்கள் இட்டனர். மேலும் கோவில் சன்னதியும் திறக்கப்பட்டு கர்ப்பகிரகத்தில் விளக்கேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து அம்மனின் சிலையின் மேல் தண்ணீர் ஊற்றி தூய்மைப்படுத்தப்பட்டு பின்பு பால், திருமஞ்சனம், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது.
கொண்டிருந்த ஸ்ரீ மந்தையம்மன் கோயில் கிராமத்தில் பிரச்சனை ஏற்பட்ட காரணத்தால் அரசு தரப்பில் கோவில் ஒன்பது வருடங்களாக பூட்டி சீல் சீல் வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது ஒன்பது வருடம் ஒன்பது வருடங்களுக்கு பிறகு தாசில்தார் அவர்களுடைய நல்ல ஆதரவினாலும் பொதுமக்களின் நல்ல ஆதரவினாலும் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கோயிலை இன்று அனைவரும் சந்தோஷமாக நின்று திறக்கப்பட்டது.
அம்மன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
அண்ணா கேமரா பாருங்க.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எல்லோரும் ரொம்ப வணங்கக்கூடிய சாமி. இது ஒரு எங்கே ஒரு நெல் விளைச்சல்கள் இல்லாமல் இருந்தாலும் கூட காலத்தில் கூட வேங்கப்பட்டி ஒரு நல்லா விளைஞ்சி ஒரு நல்ல ஒரு செழிப்போட விவசாயத்தோட நல்ல ஒரு அருள்பளிக்கும்.
விவசாயங்கள் நன்கு விளையும் செழிப்போட
அந்த கோயில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைகளால் கொஞ்ச நாள் மூடி இருந்தது. இப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு அது தீர்ப்பாகி தாசில்தார் அம்மா மூலியமாக இதை திறந்து இப்போ எல்லாருக்கும் வழிபாட வச்சுருக்காங்க. இது நல்லபடியாக ஊரை உலகத்தையும் மக்களையும் நல்லபடியாக காக்கும் என்று எங்களுடைய நம்பிக்கை. வந்து இப்போ வந்து நாங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணல, எல்லாம் நல்லபடியாக எங்களை வழிநடத்தும் அம்மன், அது எங்களை வழிநடத்த ஆண்டவனை நாங்கள் அந்த அம்மனை நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிறோம், பிரார்த்திக்கிறோம்.
மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். ரொம்ப சந்தோஷம். பிரார்த்திக்கிறோம்.
அது எங்களையும் இந்த ஊர் மக்களையும் இந்த உலகத்தில் உள்ள மக்களையும் நல்லபடியாக காத்து நல்லா இருக்கும்.
பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்ட கிராமத்து அம்மன் கோவில் ஓம் சக்தி பராசக்தி என முழக்கங்கள் இட்டு மகிழ்ச்சி பொங்க வழிபாடு நடத்திய கிராம மக்கள்.